ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ராமா பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் மாதிரி. பணக்காரங்களாம் சேர்ந்து கேம் ஒன்று நடத்துகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்களெல்லாம் செலக்டிவாக தூக்கிட்டு வந்து நடத்த வைப்பாங்க. இந்த கேமில் ரெண்டே ரூல்ஸ் தான். நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா அவங்க கொடுக்குற ப்ரைஸ் மணியை எடுத்துகிட்டு தாராளமாக வீட்டுக்கு போகலாம். ஒரு வேளை தோத்துட்டிங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஆப்ஷனுங்கிற ஒரு பேச்சே கிடையாது, உங்களுக்கு டைரெக்டாக சாவுதான். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கேமில் தான் நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் தேர்ட் சீசனில் மாட்டியிருக்காங்க. இப்போது அவங்கெல்லாம் வெளியே வரப்போகிறாங்களா இல்லையா, அதில் எத்தனை பேர் பொழைப்பாங்க, எத்தனை பேர் சாவாங்க, இது எல்லாம் நடத்துகிறவங்க யார், அவங்களுக்கு என்னாச்சுங்கிறத ரொம்ப விறுவிறுப்பாக காட்டியிருப்பாங்க. போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். நம்மளோட ஹீரோ கீஹன், இவர் பார்த்தீங்கன்னா இந்த கேமை நிறுத்தணும்னு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு ஜூன்ஹி, இது பார்த்தீங்கன்னா ஸ்குவாடோட டீமோட மெம்பராக தான் இருக்கு. இந்த பொண்ணு அதோட குழந்தையை தேடி நார்த் கொரியாலேருந்து வந்திருக்கு. இவன் பிளேயர் 333. இவனை நம்பி நிறைய பேர் பணம் போட்டு அந்த பணத்தை எல்லாம் இழந்துட்டாங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் கரப்ஷன்லன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இவன் தான் பணம் கொடுக்கணும். இது அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஜூன். இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பிரேக்கப் ஸ்டேஜில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இது தேஹோ, இது பாட்டி, இது அவங்களோட பையன். அப்புறம் கடைசியாக இந்த ட்ராமாவோட வில்லன் இந்த ப்ரோக்ராமெல்லாம் நடத்திட்டு இருக்க இன்ஹோவை தான் காட்டுறாங்க. இன்னும் பல வில்லன்களை நம்ம ட்ராமாக்குள்ள போனால் தான் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் என்ன கொன்றாதீங்க கொன்றாதீங்க அப்படின்னு பயத்தில் இருக்க வழக்கம் போல டப்புன்னு போட்டுட்டானுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பொண்ணோட அப்பா இருக்கார்ல, அவரு என்ன சுற்றாதீங்க, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க. நான் சொல்ற மாதிரியே கேளு, அப்பதான் நீ உயிரோடு பொழைக்க முடியும் அப்படின்ட்டு அவனோட கையில மட்டும் ஷூட் பண்ணிட்டு இப்போ நீ கண்ணை மட்டும் மூடு அப்படின்ட்டு யாரோ ஒருத்தன் அந்த கோட் ஷூட் போட்டவன் சொல்லிட்டு இருக்கான். இவரும் அதே மாதிரியே கண்ணை மூடிடுறாரு. மூடனோடனே அவனுக்கு செல்சியஸ் வச்சு இந்த மாதிரி அவன் எலிமினேட் ஆயிட்டான் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க கரெக்டாக அவனையும் எலிமினேட் பண்ணிடுறாங்க. வழக்கம் போல பாதி உயிர் இருக்கிறவனுக்கெல்லாம் ஆர்கான்ஸ் விற்கிறதுக்கு அந்த சிம்பிள் போட்டு எடுத்துட்டு போவாங்களே, அதே மாதிரியே போட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்க என்ன இந்த டைம் புதுசாக ஹெல்ப் பண்ணிருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஹெல்ப் பண்ணது வேற யாருமே இல்லை, ஜுன்ஹி இருக்கால அவ தான். ஆமா உன்னோட பார்ட்னர் ஆகணும்னு ஆசைப்படுற அப்படின்ட்டு இருக்க அவன் புரியலையே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆர்கான்ஸ் எல்லாம் விற்கிறது நல்ல ஐடியா தான், எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ நீ என்ன ஆப்ரேட்டிங் ரூமுக்கு கூட்டிட்டு போ, நம்ம தான் பார்ட்னர்ஸ் ஆச்சு அப்படின்ட்டு இவன் அந்த ரூமுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பிளேயர்ஸ் எல்லாருமே உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சவப்பட்டியை முதல் முறையாக கொண்டு வராங்க. என்னடா இது இப்படி கொண்டு வர மாட்டாங்களே, யார் இப்படி வச்சுட்டு போறாங்க அப்படின்ட்டு எல்லா ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்க உன்னி இருக்காங்களே அவங்க தான் வந்து எடுக்கிறாங்க. ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான் அதில் இருக்காரு. இவங்க யாருக்குமே ஹீரோ உயிரோட இருக்காருன்னு தெரியல. அப்படியே எல்லாம் அப்படியே ஷாக் ஆகி ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்க கட் பண்ணா இன்னொரு பக்கம் அந்த டிடெக்டிவ் இருக்கார்ல அவரோட டீம் தான் காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ நைட்டு ஒரு குண்டு சத்தம் வந்துச்சுன்ட்டு ஒரு பையன் சொல்லிக்கிட்டு இருக்க கேப்டன் பார்த்தீங்கன்னா நீ சரக்கடிச்சிட்டு வளராதடான்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் என்னதான் கேப்டனுக்கு நம்பிக்கையே இல்லைனாலும் நம்ம டிடெக்டிவ் இருக்கார்ல அவரோட அசிஸ்டன்ட் ஃபுல்லாக நம்பிட்டு இருக்கான். நானும் தான் பார்த்தேன், எனக்கும் தான் அந்த சவுண்டு கேட்டுச்சு, இங்கே தான் ஏதோ க்ளூ இருக்கு அப்படின்ட்டு அவன் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்க இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நேற்று தண்ணி அடிச்சிட்டு இருக்கீங்களா, அதனால தான் உளறிட்டு இருக்குங்கிற மாதிரி கேப்டன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம டிடெக்டிவ்க்கு யார் சொல்றது உண்மை பொய்னே தெரியல, இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு இருக்க டெட் பாடியை தேடுங்க தேடுங்கன்ட்டு அசிஸ்டன்ட் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா நம்ம வேணா இன்னொரு ட்ரோன் செட்டப் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தவங்களா பேசிட்டு இருக்க இவங்க நினைச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு டெட் பாடி இருக்கு. அதுவும் கரையோரத்தில் ஒதுங்கி கிடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோக்கு காதுல அவங்க பேசினது லாஸ்ட்ல நடந்திருக்கும்ல அது எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்க ஞாபகம் மட்டும் வரல. இவர் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி டக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்ணை முழிக்கிறாரு. முழிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்கே எல்லாமே பதறிட்டு இருக்காங்க. பட் இவரோட ஃப்ரெண்ட் எல்லாம் இறந்துருப்பாங்களே அந்த ஃபிளாஷ்பேக் எல்லாமே ஞாபகம் வந்துகிட்டு போகுது. அங்கே பாட்டி கதறிட்டு இருக்காங்க, எந்திரிச்சிட்டியாப்பா அப்படின்ட்டு எல்லாம் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோடனே முதல் வேலையாக சுற்றி தான் பார்க்குறாங்க எத்தனை பேர் மிஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு. அவரை சுற்றி பார்த்தோன்னே ஆளே பாதி பேர் குறைஞ்சிருக்காங்க.
அவர் மெதுவாக உன்னிக்கிட்ட மற்றவங்களாம் எங்கே அப்படின்ட்டு கேட்க உன்னி அழுகிற அழுகையிலேயே தெரியுது எல்லாம் செத்துட்டாங்க அப்படின்ட்டு. இவருக்குன்னா தாங்க கூட முடியல, அப்படியே சுத்தமாக உடஞ்சு போயிடுறாரு. நம்ம ஹீரோ அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க உன்னி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் தான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எஃபோர்ட் போட்டிருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க தேகோன் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் பார்த்தீங்கன்னா சைலண்டாக உட்காந்துக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளே அந்த பஸ் ஸ்குவாட்ஸ் இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண சொல்லிடுறாங்க. இந்த டைம் 35 பேர் செத்துட்டாங்களாமா, அவங்களுக்கு உண்டான பணம் எல்லாமே அந்த பில்லியன் இருக்குல்ல அதில் ஏறிக்கிட்டு இருக்க, அதனால பக்காவான அமௌண்ட்டாக சேர்ந்துருச்சு. ஆனால் ஹீரோ மட்டும் போய் பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு கொல்லாம உயிரோட வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. நீங்க இப்போ ஷூட் பண்ணுங்கடா அப்படின்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க அவனுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசல. ஹீரோவை தர தரையில் இழுத்துட்டு போறாங்க. எதுக்குடா இப்போ பண்றீங்க, தயவு செஞ்சு என்னை கொன்றுங்க, நீ ஜெயிச்சுட்ட நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு இவர் கத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவரோட ஃப்ரெண்டு தானே கூடியே இருந்து பண்ணியிருப்பான். அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க அவன் எல்லாத்தையுமே கேமரால பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவனுக்கு ஹீரோ கதறதை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா என்ன கொல்லுங்க கொல்லுங்கன்னு கத்திக்கிட்டு இருக்க அப்போ இவனுக்கு ஒரு கால் வருது. ஏன்னா அந்த கேப்டன் இருக்கார்ல, அவரும் இவன ஆள் தான் போல, இந்த மாதிரி அவங்க கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க கேம் முடியிற வரைக்கும் நீ எப்படியும் அவங்கள கண்டுபிடிக்கவே விடக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்குள்ள டிடெக்டிவ்லாம் கூப்பிட்டு இருக்கான். ஒரு வேளை மீறி கண்டுபிடிச்சாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு இருக்க ஒருத்தரையும் விடாத எல்லாத்தையும் போட்டுரு, அந்த டிடெக்டிவையும் சேர்த்து தான் அப்படின்ட்டு இவர் சொல்லிக்கிட்டு இருக்க கேம் மேலே இவனுக்கு எவ்வளோ வெறின்னு பாருங்க. இன்னொரு பக்கம் அந்த ஸ்குவாட்ஸ் எல்லாம் வந்தாங்களே அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஓட்டிங் ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோவை தான் கூப்பிடுறாங்க, ரிவர்ஸ் ஆர்டர்லேருந்து வரணுன்ட்டு. ஹீரோ ஓட்டே போடல, அதனால ஹீரோவோட ஓட்டு ஆப்சன்டீஸ் கணக்கில் வந்துடும் அப்படின்ட்டு அடுத்த பிளேயரை கூப்பிடுறாங்க ரிவர்ஸ் ஆர்டரில். அந்த அம்மா பயந்துக்கிட்டே வருதாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த கேம் வேண்டான்ட்டு இருந்தாங்களே அவங்க டீம் பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே பேசுறதை பார்த்துட்டு இந்த அம்மா பயந்துட்டாங்க. ஏன்னா ஒருவேளை இவங்க டீம் மட்டும் தோத்துருச்சு அப்படின்னா இவங்க ஓட்டு போட்ட டீம் நைட்டெல்லாம் அடிச்சு பிடிச்சிருப்பானுங்களே, அதுக்கு பயந்துட்டே அந்த அம்மா நின்றுட்டு இருக்க லாஸ்ட்டாக நடந்த சண்டையில் நிறைய ஸ்குவாட்ஸும் அவங்களும் இருந்திருப்பாங்களே அதை ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன் ஹெட் கிட்ட. அப்படின்னா செத்தவங்க எல்லாருமே சரி அவங்களும் இந்த விளை பண்ணாங்க அப்படின்ட்டு காட்டிக்கிட்டு எக்காரணத்தை கொண்டு நம்ம ஸ்குவாட் செத்தாங்கன்னு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களும் எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல செத்தவங்க எல்லாத்தையும் அப்படியே நேராக வச்சு எரிச்சு விட்டுறாங்க. இந்த உடம்புல ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்குல்ல அவங்கள அந்த தனியாக ஏதோ ஒரு பாதையாட்டு இருக்கு அங்கே போய் தான் பதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜூன்ஹி இருக்கான்ல அவனை தான் அவன் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். கூட்டிட்டு போகும்போதே அவன் எதுக்கு நீ நார்த் கொரியாலேருந்து இங்கே தப்பிச்சு வந்த, ஒரு வேளை உனக்கு அங்கே பிடிக்கலையா, இங்கே ஊரெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு அவன் டேட்டிங்க்கு ட்ரை பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். ஜூன்ஹி ரொம்ப உஷாராக தான் பேசிக்கிட்டு இருக்கான். முதல்ல நீ அந்த ரூமை காட்டு, அதுக்கப்புறம் நம்ம டேட் பண்ணுறதை பற்றியெல்லாம் நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு இருக்க. சரி சரி இந்த இடம் டேட்டிங்க்கு சூப்பராக இருக்கும்னு அவன் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். ஓட்டிங்ஸ் எல்லாம் போயிட்டே தான் இருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கேம் வைக்கலாம் அப்படிங்கிற டீம் தான் ஜெயிச்சிருச்சு. அதனால எல்லாரும் போயிட்டு இருக்கும்போது அந்த பெரியவர்லாம் இருக்கார்ல அவரெல்லாம் நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. ஏதோ பிளான் பண்ணுறேன் பிளான் பண்ணுறேன்னு சொன்ன கடைசியில் எத்தனை பேர்த்து கொண்டுட்டு பார்த்தியா அப்படின்ட்டு எல்லாம் நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ எதுவுமே பேசாம சைலண்டாக உட்காந்துருக்காங்க. நல்ல வேளை நீ கொண்டங்கட்டி தான் பாதி பேர் செத்துட்டாங்க, பணமும் நிறைய ஆட் ஆயிருக்கு, பரவாயில்ல நீ எங்களுக்கு தெரியாமையே உதவி பண்ணிட்ட அப்படின்ட்டு இருக்க. பத்தாததுக்கு அந்த ஷாமான் லேடி இருக்காங்களே அவங்க வேற வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட அழுகையெல்லாம் கேட்குதா, அவங்க எல்லாத்தையும் கொண்டது நீ தான், அவங்க எப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க பாரு, இது உன்னை என்னைக்குமே விடாது அப்படின்ட்டு எச்சா உசுப்பேத்திட்டு இருக்கு.
நம்ம ஹீரோ ஏற்கனவே சரியான காண்டில் இருக்காரு. அவர் கவத்தில் ஒரு கருத்து பிடிப்பா இருப்பாருங்க. அந்த அம்மா விடு விடுன்ட்டு பதறிக்கிட்டு இருக்கு. அதை எப்படியோ அவங்க அசிஸ்டன்ட் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருக்க, விடமாட்டேன்டி ஒன்று அப்படின்ட்டு ஹீரோ அங்கே அடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அந்த 4 பேர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஹீரோ இப்படி ஆயிட்டாரேன்ட்டு. இன்னொரு பக்கம் அந்த சின்ன பொண்ணோட அப்பா இருக்காங்களே, அவங்கள தான் அடுத்து ஆப்ரேஷன் பண்ணலான்ட்டு இறக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இறக்கி வச்சோடனே தான் ரூம்ல பார்க்குற நம்ம ஜூன்ஹி அவன் கூட்டிட்டு வந்திருக்கான்ல, கூட்டிட்டு வந்தோடனே இவங்க எல்லாத்துக்கும் ஷாக்கு. கவலைப்படாதீங்க, இவன் நம்மால் தான், இப்போ படுத்திருக்கான்ல இவனை கூட இவ தான் ஷூட் பண்ணி கொடுத்தா. பத்தாததுக்கு நம்ம டீம்ல தான் ஒரு ரூல்ஸ் இருக்கே, யாருமே ஒளிவு மறைவே இருக்கக்கூடாதுன்ட்டு. அதனால தானே நம்ம இந்த ரூம்குள்ளே மாஸ்க் போட மாட்டோம் அப்படின்னா நீயும் மாஸ்க் கழட்டணும்லன்னு ஜூஹி கிட்ட சொன்னேனே, அவளும் கழட்டிட்டா. கழட்டினதுக்கு அப்புறம் தான் இங்கே வா பேபி உனக்கு நான் காட்டுறேன் அப்படின்ட்டு அவனை கரெக்டாக ஆர்கான்லாம் எடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. கத்தி வச்சோடனே பார்த்தீங்கன்னா இவ டக்குன்னு ஒரு அடி கொடுத்துட்றா. எல்லாத்தையும் கன் பாயிண்ட்ல லாக் பண்ணி விட்டுறா. அதுக்கப்புறம் எல்லா கன் ஷூட்டெல்லாம் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் இவ கொஞ்சம் கூட யோசிக்காம டக்கு டக்குன்னு சுட்டுறா. எல்லாத்தையும் கையில தான் ஷூட் பண்ணுறா. ஒருத்தர் மட்டும் கரெக்டாக போட்டு தள்ளிடுறா. அதுக்கப்புறம் நான் இங்கே எதுக்கு வந்தேன்னா கேட்டேன், என்னோட ஆஃபீஸர்ஸ் எல்லாமே சீனியர் உன்ன மாதிரி தான் இருந்தானுங்க, அவனுங்க எல்லாத்தையும் நான் என்ன பண்ண தெரியுமா அப்படின்னு கன் ஷாட்ல போட்டு விட்டுறா. இங்கே மட்டும் ஒருத்தன் நைஸாக தப்பிச்சு உட்காந்து புலம்பிட்டு இருக்கான். நான் கொன்றாத, நான் ஒன்றும் இவங்காலெல்லாம் கிடையாது, நான் ஒரு அப்பாவி அப்படின்ட்டு இருக்க, முதல்ல நீ இவனை காப்பாத்து, அதுக்கப்புறமா நான் டிசைட் பண்றேங்கிற மாதிரி இவ சொல்லிடுறா. மற்ற பிளேயரோட ஸ்டேட் என்னன்னு காட்டுறாங்க. மின்ஸ் அப்படியே பதட்டத்து தான் இருக்கான். தானோஸோட ஃப்ரெண்ட் அவன் கிட்ட இருந்து அடிச்சிருப்பான் பாத்தீங்களா, அதுல இருந்து அந்த மாத்திரை அதை போட்டுட்டு அவன் போதையில இருக்க இங்க சாப்பாடு கொடுக்குற டைம் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கன்சீவா இருக்கா பாத்தீங்களா, அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா அவளோட ஆள் இந்த 333 பிளேயர் இருக்கார்ல, அவன் வந்து இந்த நீ சாப்பிடு, உனக்கு தான் ரொம்ப ஃபேவரட் ஆச்சு அப்படின்ட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தேகம் தாண்டி தான் போறான், பயத்திலேயே தான் போறான். உன்னையும் போறாங்க. பட் அவங்களுக்கு தாண்டி போகிறக்கே மனசுல கரெக்டாக அந்த பாட்டி இருக்காங்களே, அவங்க போய் இந்தாப்பா சாப்பிடு அப்படின்ட்டு பேசுறாங்க. ஹீரோ எந்த பதிலும் சொல்லலை. எனக்கு தெரியும் நீங்க எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு தான் ட்ரை பண்ண, அவங்களோட போராடின அப்படின்ட்டு இருக்க, இங்கே உன்னி நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சாரி கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு உன்னி பேசிக்கிட்டு இருக்க, அப்புறம் தான் பாட்டியோட பையன் சொல்கிறான், நீங்கள் எதுக்கு சாரி கேட்குறீங்க, அன்னைக்கு தேகோ அவன் தானே இந்த புல்லட்ஸ் எல்லாம் எடுக்கலான்ட்டு வந்தான், திரும்ப வந்தவன் போயிருந்தானா நம்ம காப்பாற்றிருக்கலாம், ஆனால் அவன் தான் பயந்துட்டு விட்டான், அது எல்லாத்துக்குமே தெரியுமே, உங்களுக்கும் தெரியும், எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், எல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தோம் அப்படின்ட்டு சொல்ல, அதுக்கப்புறம் தான் ஹீரோக்கு தெரியுது, ஒரு வேளை தேகம் அன்னைக்கு வந்திருந்தானா அத்தனை பேரை காப்பாற்றிருக்கலாம், எச்சா தேவையில்லாமல் இத்தனை பேர் செத்துருக்க தேவையில்லை அப்படின்ட்டு. பாட்டி நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க, ஹீரோ ஒரு லுக்கு விடுவாரு பாருங்க, கொஞ்சம் கூட எந்த கவலையும் இல்லாமல் அவன் நல்லா தின்னுக்கிட்டு இருக்கான். ஹீரோக்கு சரியான வெறியாயிடுது. இன்னொரு பக்கம் ஐலாண்டு எங்கேயுமே கிடைக்கல, எங்கே தான் இருக்கும் டிடெக்டிவ் புலம்பிட்டு இருக்க, அவனோட அசிஸ்டன்ட் இருக்கான்ல அவன் வந்து பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சொல்லு என்ன மேட்ரு அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்க, இல்லை நீங்கள் நிஜமாலுமே அந்த கேப்டனை நம்புறீங்களா அப்படின்ட்டு அவன் கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் பேசிட்டு இருக்கான். அன்னைக்கு நான் உயிருக்கு போகிற நிலமையில இருக்கும்போது கேப்டன் தான் என்ன ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணாரு, எங்கள் அம்மா கூட சொன்னாங்க, ஏன் அவர் மேலே என்ன, அவர் மேலே என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி டிடெக்டிவ் கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் தான் ஒரு விஷயத்த சொல்கிறான். ஆக்சுவலாக அன்னைக்கு நைட்டு சவுண்டு கேட்டு நான் போய் பார்த்தேன், அப்போது கேப்டன் அவர் கையில் ஏதோ ஒரு கடப்பாரியாட்ட வச்சுட்டு இருந்தாரு, ஒரு ஸ்க்ரூ மாதிரி. அந்த நேரத்துக்கு அவர் அதை வச்சுட்டு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்ட்டு இவன் பார்த்து அதை சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு வேளை அவரோட போட்டை ரெடி பண்ணலாம்ல அப்படின்னு டிடெக்டிவ் கேட்க, அப்படியே இருந்தாலும் நம்ம கேட்கும்போது அவர் பெட்டில் தானே இருந்தானே சொன்னார் அப்படின்ட்டு அவர் மேலே இருக்க பாயிண்ட் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். லாஸ்ட்டாக அவர் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கூட வெப்பனாக யூஸ் பண்ணியிருக்கல. சரி முதல்ல நீ நேற்று குடிச்சியா அப்படின்னு கேட்குறாரு. நான் குடித்தேன், இருந்தாலும் சரி நான் பார்த்தது உளரல, கேப்டன் மேலே என்னமோ இருக்குது, அவன் அன்னைக்கு தூங்கிட்டு இருந்தேன்னு சொன்னான், ஆனால் அவன் அன்னைக்கு வந்திருந்தான், ஏதோ ஒன்று உறுத்தலாக இருக்குது அப்படின்ட்டு இவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். டிடெக்டிவ் பார்த்தீங்கன்னா முதல்ல நீ போய் தூங்கு, காலையில் நேரத்தில் வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு, இனிமேல் இந்த போட்டில் ஆல்கஹாலே அலௌடு இல்லை, இதான் லாஸ்ட் டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தேகோன் பார்த்தீங்கன்னா நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கான். ஹீரோ பிடிக்காம அவனையும் வெறிச்சு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலையிலே இவரை பார்க்கறதுலேயே விடிஞ்சிருது. விடியும் போது கூட நம்ம ஹீரோ கண்ணில் கொஞ்சம் கூட தூக்கம் இல்லை. அவன் யதார்த்தமாக ஹீரோ பார்க்க இவர் இப்படி வெறிக்க பார்த்துட்டு இருந்ததே அவன் பார்த்து பயந்துகிட்டு இருக்கான். இவன் கிட்ட மாட்டினா சாவு உறுதிட்டாதாங்கிற மாதிரி அவன் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கான். அதுக்குள்ள நெக்ஸ்ட் கேம் ஒன்னோட அனௌன்ஸ்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அடுத்த விஐபிஸ்லாம் வந்துட்டாங்க, இனிமேல் நம்ம கேமை கொஞ்சம் விறுவிறுப்பாக்கணும்ட்டு இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்க கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் பிளேயர்ஸ் நல்லவங்களுக்காக எதிர்த்து சண்டை போட்டிருப்பாங்களோ அவங்க எல்லாத்தையும் தொங்க விட்டுருக்கா நடு இதுல. யார் யாரெல்லாம் ரூல்ஸ் மீறினாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இதுதான் கதி, நீங்களாச்சும் இனிமேல் கோஆப்ரேட் பண்ணுவீங்க நம்புறேன் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்க இங்கே தேகோ திரும்பி பார்க்குறான். நம்ம ஹீரோ தான் அவனை விட்டு அப்படியே கொலை பண்ணுற மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருக்காங்க. இந்த கேமில் ஏதோ 2 பால் வச்சிருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொரு பாலை சூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்ல இந்த ஜியோஹோ இருக்கால அவள் பார்த்தீங்கன்னா இந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் தேவைப்படும்னு சொல்கிறாங்க. அவள் அதுக்கு என்னோட பிளட்டை எடுத்துக்கோ அப்படின்ட்டு அந்த பொண்ணோட அப்பாவை காப்பாற்ற பேசிக்கிட்டு இருக்க இங்கே எல்லாரும் ஒவ்வொரு பால் எடுத்துட்டு இருக்காங்க. அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீம்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இந்த மாசமாக இருக்க பொண்ணு ரெட் எடுத்தா அவளோட ஆள் பார்த்தீங்கன்னா ப்ளூ எடுக்கிறான். எல்லாம் அந்த மாதிரி அம்மா ரெட் எடுத்தா பையன் ப்ளூ எடுக்கிறான்ட்டு மாறி மாறி போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு கேமு சொல்லலை, சொன்னதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. யாருக்குமே கொஞ்சம் கூட மனசில் நிம்மதிங்கிறதே இல்லை. லாஸ்ட்டாக இருக்க ஒரே பாலை நம்ம ஹீரோ போய் எடுத்துறாரு. அவருக்கு விளையாடுறதுல விருப்பம் கூட இல்லைன்னு வச்சுக்கலாம். என்னடா சொல்ல போறீங்கிற மாதிரி அவர் ஒரு பாலை வச்சுட்டு நின்றுக்கிட்டு இருக்க தேகோ தான் முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஹீரோ அவனுக்கு ஆப்போசிட்டோட டீமு, இவன் கண்டிப்பாக கொன்றுவான் அப்படின்ட்டு அவன் நினச்சிக்கிட்டு இருக்க இங்கே ஜோகி இருக்கால அவ பார்த்தீங்கன்னா பிளட் எடுத்து அப்படியே அவனுக்கு டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணி அவனுக்கு ஆப்ரேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே அப்போதான் அனௌன்ஸ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஹைட் அண்ட் சீக்கு கேமுங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே சரி ஈஸி தானே, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. சும்மா விடுவானுங்களா இவனுங்க, அதில் தான் ட்விஸ்ட் கேட்குறாங்க. இந்த ப்ளூ டீம் இருக்காங்களே அவங்க எல்லாருமே போய் ஒளிஞ்சுக்கணும், அவங்க கிட்ட ஒரே ஒரு சாவி மட்டும் இருக்கும். இந்த ரெட் டீம் இருக்காங்களே அவங்க எல்லாருமே போய் இந்த ப்ளூ டீமை கண்டுபிடிக்கணும். ஆனால் ப்ளூ டீம்ல ஒரு ஆளையும் விடக்கூடாது, ஆளுக்கு ஒருத்தவங்களா கொல்லணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இங்கே பாட்டியெல்லாம் பயந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க அவங்க பையன். ஏன்னா எல்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட்ல தானே இருக்காங்க. தோ இந்த கையில் இருக்க சாவி எதுக்கு அப்படின்னு ப்ளூ டீம்ல இருந்து கேட்டுட்டு இருக்க உன்னி ப்ளூ டீம்ல ஒரு சாவி கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அந்த சாவியில் ஒரு கதவு இருக்கும், அந்த கதவை போய் ஓப்பன் பண்ணிக்கலாம். பட் அப்படி ஓப்பன் பண்ணி போனால் அவங்க ஈஸியாக தப்பிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க ரெட் டீம்ல இருக்கிறவங்க எல்லாம் அப்போ நாங்கள் எப்படி கொல்றது, வெறும் கையிலையா கொல்ல முடியும் அப்படின்னு கேட்க தோ அதுக்கு தான் கத்திங்கிற மாதிரி இவங்க கத்தியை கொடுத்துட்றாங்க. தோ நீங்கள் யாரை வேணாலும் ஆளுக்கு ஒரு மெம்பர்ஸ் கண்டிப்பாக கொலை பண்ணியே ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க தாத்தா பார்த்தீங்கன்னா இந்த சாவியை மட்டும் கொடுத்துட்டு அவங்கள கத்தியை கொடுத்துட்டீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்ட்டு கத்திக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் அதான் உங்களுக்கு சாவி இருக்குல்ல, பக்கத்து டூம் வழியாக ஓட வேண்டியதானே அப்படின்ட்டு மாறி மாறி ரெண்டு டீமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்குவாடு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறான், அரை மணி நேரத்தில் நீங்கள் எப்படியாச்சும் தாக்கு பிடிச்சாகணும், ப்ளூ டீம் சர்வே பண்ணியாகணும். அப்படி மட்டும் பண்ணிட்டாங்க இல்லைனா எக்ஸிட் டோர் அந்த சாவி வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க தப்பிச்சிடுவாங்க. அப்படி மட்டும் இல்லைனா ப்ளூ டீம்ல இருந்து செத்தாங்க, அதே மாதிரி ரெட் டீம் ஒரு ஆளை கண்டிப்பாக கொன்னே ஆடிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க ஹீரோவோட முதல் பார்வையே தேகம் மேலே தான், எப்படியாச்சும் கொண்டுடணும் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இங்கே டிடெக்டிவ் அவங்க டீமெல்லாம் இருக்குல்ல, அடுத்த ட்ரோன் செக்கப்பை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. கேப்டனுக்கெல்லாம் அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி தான் இருக்குது, எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க போலடான்ட்டு. அப்போ நம்ம ஹீரோ கால் பண்ணி எங்கே இருக்க அப்படின்ட்டு அசிஸ்டன்ட் கேட்டுக்கிட்டு இருக்க. அப்போ தான் அவன் சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு கேப்டனை சொன்னேன்ல, எனக்கு டவுட்டாகவே இருக்குது, நீங்கள் போங்க, நான் கண்டிப்பாக க்ளூவை கண்டுபிடிச்சிட்டே வரேன் அப்படின்ட்டு அவன் உறுதியாக இருக்கான். எந்த பக்கம் போர்டு எடுக்கிறாங்க, எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு கேப்டனோட அசிஸ்டன்ட் ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் எவனோ ஒருத்தன் அந்த ஜூனியர் இருக்கான்ல, அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி என்னாச்சு, எங்கள் பாஸ் ஏன் ஃபோனே எடுக்க மாட்டார் அப்படின்ட்டு இருக்க. உங்கள் பாஸை கொன்னுட்டாங்கடா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ட்டு அந்த அசிஸ்டன்ட் பதறிட்டு இருக்க. அப்புறம் தான் இவன் சொல்றாரு, அவன் ராக் பேப்பர் சீசன் விளையாண்டா அதனால தான் அப்படின்ட்டு இருக்க. இதை காதில் பூ வச்சுட்டு சுத்துவான், அவன் கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு இவன் நம்பவே மாட்டான். உண்மையை சொல்லு, நீங்களா போட்டு தள்ளிங்க, டிடெக்டிவ் டீமா போட்டு தள்ளிங்க அப்படின்ட்டு இருக்க. இங்கே ஷாமான் இருக்காங்களா, இருக்கிற பதட்டத்தில் அவங்க வேற பெரிய பெரிய பில்டப்லாம் விட்டுட்டு இருக்காங்க. இங்க கூட வாங்க நான் காப்பாத்துறேன், அந்த ஆண்டவர்கிட்ட நான் கூட்டிட்டு போறேன் இந்தமா பெருசா பில்டப் போட்டுட்டு இருக்க. மின்சுக்கு இந்த விளையாட்டுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. தானோஸோட ஃப்ரெண்டு பார்த்தனா தனியாக விளையாட முடியாதுன்ட்டு நம்ம வேணா டீம் போட்டுக்கலாம் வரியா, அன்னைக்கு நீ சூப்பரா தானோஸ் கூட விளையாண்டல, அதுலயே நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன், முதல்ல நம்ம 3 பேர் இருந்தோம், இப்போ 2 பேர் தானே, வா போலாம் அப்படின்ட்டு இருக்கான். அவன் எதுவுமே பார்க்கல. அதுக்கப்புறம் அந்த சீனியர் பொண்ணு இவனுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சோன்னே இவனுக்கு கோவம் வந்து முறைச்சிக்கிட்டு இருக்கான். ஓ அப்ப அன்னைக்கு நான் கொன்னதெல்லாம் நீ பார்த்துட்டு தான் இருந்தியா, அதுக்கப்புறம் கூட நீ எதுவுமே வந்து பேசல, ஆனா சூப்பரா இப்போ ஒளிஞ்சிட்டு இருக்கல, இதே மாதிரியே ஒளிஞ்சிடு, நம்ம டீம் தான் ஜெயிக்கும் அப்படின்ட்டு அவன் டீம் போட பேசிக்கிட்டு இருக்க. அவன் நவர்ற மாதிரி தெரியல, இப்போ நீ வந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு இருக்க. என்ன சொன்னாலும் மின்சு கன்வின்ஸ் ஆகல, அவன் கடுப்பு தான் ஆயிட்டு இருக்கான். சரி நான் உன்னை அப்புறமா வந்து பார்க்குறேன்ட்டு அவன் போயிட்டு இருக்க. உன்னை தாண்டா முதல்ல கொல்லுவாங்கிற மாதிரி இவன் லுக்கு விட்டுக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த கன்சீவா இருக்கால அந்த 333 பிளேயர் போய் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி நீ கொடுத்து மாத்திக்கோ, எப்படியும் நீ யாரையும் கொல்ல போறதில்ல, நானும் கொல்லலை நீயும் கொல்லலைன்னா 2 பேரும் டேஞ்சரு, இதை மாத்திக்கோ, நான் வந்து டக்குன்னு கொண்டுட்டு உன்னை வந்து ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்ட்டு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்போ கொல்றது உனக்கு ஈஸியா அப்படின்ட்டு இருக்க. உனக்காக நம்ம பையனுக்காக நான் யாரை வேணாலும் கொல்லுவேன், எனக்கு நீங்களும் அந்த பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா ஏதோ குடும்ப பையனா மாறின மாதிரியே பேசிட்டு இருக்கான். ஆனால் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் எந்த ரிப்ளையும் பண்ணல, அப்படியே பார்த்துட்டு தான் இருக்கா. இல்லைனா விடு, நானும் செத்துறேன் நீயும் செத்துரு அப்படின்ட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அம்மாவும் பையனும் 2 பேரும் அந்த கத்தியை வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பையன் பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், கத்தியை நான் வச்சுக்கிறேன், வேணா நீங்க இந்த சாவியை வச்சுக்கோங்க, ஒருவேளை இவங்க எல்லாத்தையும் எல்லாரும் கொன்றுவாங்க, பட் நீங்க யாரையுமே கொல்லலைன்னா அது உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும்ட்டு சொல்லிட்டு இருக்க. அம்மா பார்த்தீங்கன்னா நீ கூட யாரையுமே கொல்ல மாட்டியப்பா, சின்ன வயசுல கூட சண்டை போடும்போது அந்த பசங்க ஒன்று அடிச்சாலும் நீ வந்து என்கிட்ட தானே சொல்லுவ, நீ மட்டும் எப்படி கொல்லுவ அப்படின்னு மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. நீங்க மட்டும் என்னம்மா அப்பா உங்களை அடிச்சா கூட எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேட்டது இல்லைல்ல அப்படின்ட்டு யார் அந்த கத்தியை வாங்கலான்ட்டு பேசிக்கிட்டு இருக்க. 2 பேத்துக்குமே மனசுல அப்படி பதறிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் இந்த அடையாளெல்லாம் மிரட்டி கூட கேம் எல்லாம் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த பெரிய ஆள் இருக்கான்ல, அவன் போய் ஹீரோ கிட்ட மாத்தலான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோ ஒரு லுக்கு விடுவான் பாருங்க, அப்பவே அவனுக்கு பயம் ஆயிடுது, போயிடுறான். தேஹோ எப்படியாச்சும் நம்ம டீமை மாத்தினாதான் உயிர் வாழ முடியும்ட்டு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கான். யாருமே அவங்க அவங்க உயிர் தானே பெருசு, யாருமே மாத்திர மூடல இல்லை. அவன் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் டீமை மாத்தணுமே அப்படின்ட்டு பதறிக்கிட்டு இருக்கான். அப்பதான் பார்க்கறான், அப்பயும் ஹீரோ பார்த்தீங்கன்னா விடாம முறைச்சிக்கிட்டே தான் இருக்கான். நேராக போய் ஹீரோ கிட்டேயே சண்டை போடுறான். என்னடா பிரச்சனை உனக்கு, எதுக்குடா எப்போ பார்த்தாலும் என்ன முறைச்சிக்கிட்டே இருக்கேன்னு. ஹீரோ எதுவுமே பதில் பேசாம அப்பவும் முறைச்சிட்டு தான் இருக்காங்க. நடந்ததுக்கெல்லாம் நானா காரணம்னு நினைச்சிட்டு இருக்க, நீ தாண்டா காரணம், எல்லாமே ஓன் தப்பு தாண்டா அப்படின்ட்டு அவன் ஹீரோவோட சட்டையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கான். ஹீரோ அப்போ கூட எதுவுமே பேசாம சைலண்டா முறைச்சிக்கிட்டே இருக்க இவனுக்கு சரியான வெறியாயிடுது.
கரெக்டாக அந்த இடத்துல ஸ்குவாட் இருக்காங்களே அவங்களாம் வந்து இவன் மேலே கண்ணை வச்சுட்டு இதுக்கு மேலே எதனா பண்ணால் இவனோட உயிர் போயிடும், அதனால இவன் சைலண்ட்டாக வந்துடுறான். கேம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்கும் போது எல்லாம் ரெடியாக இருங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்துட இன்னொரு பக்கம் டிடெக்டிவ் ஸ்டார்ட் பண்ணிட்டா அவனோட தேடல. கேப்டன் தான் அப்போ கேட்குறாரு, என்னப்பா உன்னோட அசிஸ்டன்ட்னு ஒருத்தன் சுற்றுவான் அவனை காணோம் அப்படின்ட்டு இருக்க, இல்லை அவனுக்கு ஃபேமிலி எமர்ஜென்சிங்கிற மாதிரி டிடெக்டிவ் சொல்கிறாங்க. உன் அசிஸ்டன்ட்டெல்லாம் பார்த்தா ஓடி போகிற ஆள் மாதிரி தெரியுது, அவனெல்லாம் நம்பிட்டு இருக்காதுன்னு கேப்டன் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கேமும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ளூ டீம் இருக்காங்களே அவங்க தான் போகிறாங்க. பையன் பார்த்தீங்கன்னா கடைசியில் நான் கத்தி எடுத்துக்கிறேமா அப்படின்ட்டு இருக்க, அம்மா சரி நான் ஒளிஞ்சிக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, என்கிட்ட இன்னொரு ஆயுதமும் இருக்குது அப்படின்ட்டு அவங்க குடுமையில் போட்டிருப்பாங்களே அதை தான் காட்டுறாங்க. எதுனா பிரச்சனைனா நான் பார்த்துக்கிறேன், நீ எப்படியாச்சும் ஒருத்தவங்களை கொன்று மாற்றி மாற்றி எல்லாம் ஆறுதல் பேசிக்கிட்டு இருக்க லாஸ்ட் மினிட்ல அந்த கன்சீவாக இருக்கால அந்த புள்ளு பார்த்தீங்கன்னா கத்தியை கொடுத்துட்றா. இவனும் மாற்றிட்டு இருக்க ரெண்டு பேரும் அவங்களோட பையனுக்காக தான் அப்படின்ட்டு எப்படியாச்சும் நான் காப்பாற்றுவேன்ட்டு இவனும் சபதெல்லாம் போட்டுட்டு இருக்கான். 333 அங்கே பிளேயர் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது ஒளியருக்கு இடம் இல்லை, அது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே எப்படா ஒளியுதுன்னு எல்லாம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க என் ஃபஸ்ட்டு எல்லாம் போய் எக்ஸிட் டோரை தேடலாம், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிக்கலாம், டோரை மட்டும் யாராச்சும் கண்டுபிடிச்சிங்கன்னா கத்துங்க அப்படின்ட்டு எல்லாம் போய் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. தனித்தனியாக எல்லாம் தேடிக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் தானஸோட ஃப்ரெண்ட் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து 333 பிளேயர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேர் தனித்தனியாக ஆளை கொள்றது ரொம்ப கஷ்டம், வேணா நம்ம டீம் போட்டுக்கலாமா அப்படின்ட்டு இருக்க. அந்த கன்சீவா இருக்கா பார்த்தீங்களா அந்த ஜூன் பொண்ணு, அவ பார்த்தீங்கன்னா இடுப்பு பிடிச்சிட்டு இருக்கா, வயிறு வேலை வலிக்குது போல. உன்னே தான் வந்து சரி வாங்க நம்ம 3 பேரும் டீம் போட்டுக்கலாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டு ரெண்டு பேர்த்தையும் அவ்வளோ பொறுப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீக்கிரமாக சொல்லு, டைம் போயிட்டே இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் டீம் போடலாமா இல்லைன்னா ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு தானஸோட ஃப்ரெண்டு பறக்கடிச்சிக்கிட்டு இருக்க 333 பார்த்தீங்கன்னா டீம் போடுறதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டான். போடுறேன்டா இன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம தாண்டா கொள்றோங்கிற மாதிரி இவன் வெறியோட சுற்றிட்டு இருக்க ரெட் டீம் எல்லாம் அப்படியே வெறியத்தனமாக உள்ள இருக்காங்க, ப்ளூ டீம் எல்லாம் அப்படியே பதுங்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு சரியான சம்பவத்தோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. எப்படிக்கா இந்த ட்ராமாவோட மொத்த ட்விஸ்டையும் கொண்டு வந்து செகண்ட் எபிசோட்ல வச்சிருப்பாங்க பாருங்க, அவ்வளோ பக்கவாக இருக்கும், அப்படியே வாயடைச்சு போயிடுவீங்க. அதை பார்க்கணுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா இருக்கா இல்லையா, இந்த சீசன் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. லைக் ஷேர் எல்லாம் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். அடுத்த சூப்பர் எபிசோட்ல பார்ப்போம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டிஸ்.